காம்ப்ளெக்ஸ் நம்பரில் example two point eighteen complex number z கொடுத்துட்டாங்க, த்ரீ ப்ளஸ் டூ ஐ. அதுலேருந்து z I z z plus I இசட்டை Argand பிளேனை ரெப்ரசன்ட் பண்ணோம். அப்புறம் இந்த த்ரீ காம்ப்ளெக்ஸ் நம்பரும் vertices of an isosceles right triangle, அதாவது இவை ஒரு இருசம பக்க செங்கோண முக்கோணத்தை உருவாக்கும் அப்படிங்கிறத நிரூபிக்க சொல்கிற அந்த கணக்கு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த த்ரீ காம்ப்ளெக்ஸ் நம்பரை வச்சு எப்படி ஒரு ரைட் ட்ரையாங்கிள் வருது, இது இசட்டுக்கு வெவ்வேறு வேல்யூ எடுத்தாலும் இதே மாதிரி right triangle isosceles right angle triangle கிடைக்குமா அப்படிங்கிறத GEOGEBRA மூலமாக பார்த்து தெரிஞ்சுக்கோமா. இப்போ பார்த்தீங்கன்னா ஏங்கிற இடத்துல த்ரீ, பிங்கிற இடத்துல டூ கொடுத்தோம்னா அதுதான் கிவன் காம்ப்ளெக்ஸ் நம்பர். இந்த காம்ப்ளெக்ஸ் நம்பருக்கு இசட் ஒன்ங்கிறது பார்த்தீங்கன்னா த்ரீ ப்ளஸ் டூ ஐ, அது ஐயால் மல்டிப்ளை பண்ணால் minus two plus three i, ரெண்டையும் ஆட் பண்ணால் ஒன் ப்ளஸ் ஃபைவ் ஐ கிடைக்குது. Z one, Z two, Z three இதுதான் ட்ரையாங்கிள். இது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நைன்டி டிகிரி அப்படிங்கிற ஆங்கிளை ஏற்படுத்துது. அப்போ செங்கோண முக்கோணம். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் சமமாக இருக்குது. த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் ஒன் அதாவது ரூட் தேர்ட்டீன். ஹைபாட்டூன்ஸ் வந்து இதில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஒன் அதாவது root twenty six. Pythagoras theorem satisfy ஆகுறதுனால இது ஒரு ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள். ஆல்சோ ரெண்டு பக்கம் சமமாக இருக்கிறனால இது வந்து ஐசோஸ்லஸ் ட்ரையாங்கிள். இதை வந்து நம்ம GEOGEBRA மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அதனால் z I z z plus I z இவற்றால் உருவாகக்கூடிய முக்கோணத்தின் பரப்பளவு பார்த்தீங்கன்னாலும் half modulus of z square. Modulus of இசட்டுங்கிறது இந்த ஈக்குவலான ரெண்டு சைடோட லென்த்து. அதனால் அது ரூட் தேர்ட்டின், ரூட் தேர்ட்டினை ரூட் தேர்ட்டினோட மல்டிப்ளை பண்ணிங்கன்னா வெறும் thirteen divide by two six point five வரும். அதான் இந்த ஏரியா ஆஃப் this triangle. அப்போ ஏரியா ஆஃப் ட்ரையாங்கிள் வந்து ஆஃப் மாடலஸ் ஆஃப் இசட் ஸ்கொயர்னு இதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஏபிக்கு மற்ற வேல்யூவை மாற்றியும் நம்ம இந்த ட்ரையாங்கிள் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், இது ரெண்டு சைடும் லென்த்து ஈக்குவலாக இருக்குது. அதோட இது ரைட் ஆங்கிளையும் ஏற்படுத்துது இசட் த்ரீல. அதனால் இது ரைட் ஆங்கிள் ஐசோசலஸ் ட்ரையாங்கிள். ஏபிக்கு நம்ம வேல்யூவை மாற்றிக்கிட்டே இருந்தாலும் அதற்கேற்ப அது அதே மாதிரியான ஒரு ட்ரையாங்கிளை தான் உருவாக்குது. அதே மாதிரி பாருங்கள், எக்ஸசைஸ் டூ பாயிண்ட் ஃபைவ்ல eighth sum area of triangle formed by z I z z plus I z is fifty square யூனிட்னா find the value of modulus of z அப்படிங்கிற கணக்கையும் இதே கணக்கு மூலமாக நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஏரியா வந்து ஃபிஃப்டி ஸ்கொயர் யூனிட். அப்போ சைடோட லென்த் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஈக்குவல் சைடு தான் மாடலஸ் ஆஃப் இசட், அதாவது பத்து பத்து. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா modulus of z equal to பத்துன்னு வரும். அதையும் இந்த GEOGEBRA மூலமாக இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாடலஸ் ஆஃப் இசட் டென்னுனா ஏரியா வந்து ஃபிஃப்டி, அதாவது half modulus of z square hundred by two அப்படிங்கிறது கிடைக்குது. இப்போ GEOGEBRA மூலமாக இந்த மாதிரியாக அந்த z I z z plus I z இவற்றால் உருவாகக்கூடிய முக்கோணத்தின் பரப்பளவு ஆஃப் மாடலஸ் ஆஃப் இசட்டுங்கிறதையும் அது ஒரு ரைட் ஆங்கிள் ஐசோசலஸ் ட்ரையாங்கிள் கிடைக்குதுங்கிறதையும் இப்போ வியூ பண்ணி தெரிஞ்சுக்கிறோம். நன்றி.